Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற சொல்லுக்கு எடுத்துக்காட்டாக நமது இந்திய அரசியலில் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் டெல்லி செல்கிறார். அங்குள்ள மக்கள் அண்ணாமலை அவர்களை பெரிதாக கொண்டாடுகிறார்கள். அதே போல லண்டன் செல்கிறார், அங்கும் மக்கள் கொண்டாடுகிறார்கள். இப்போது தற்போது துபாயில் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அங்கேயும் தமிழ்நாட்டை போல மக்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள் அண்ணாமலை அவர்களை.
Annamalai. Please rise and join us as our guest of honor makes his way into the venue. A traditional Tamil welcome being extended here, replete with respect, admiration and heartfelt warmth.
நேற்று அபுதாபியில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, I P F Tamil Nadu council, I P F Dubai council, I P F Karnataka council போன்ற சந்திப்பு மற்றும் வாழ்த்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திரு அண்ணாமலை அவர்கள், அதாவது மீட் அண்ட் கிரீட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் முதலில் இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு.
தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான தரவுகளை, ஆய்வறிக்கைகளை பார்க்கும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன கோபம் நம்ம எல்லாத்துக்குமே வருது. எப்படி இருந்த ஒரு தமிழகம், எப்படி இருக்க வேண்டிய ஒரு தமிழகம், எப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த ஒரு தமிழகம், இன்னைக்கு குடி என்பது சாதாரணமாக கொண்டிருக்கிறதே, குடிபோதை என்பது எல்லா இடத்துலையும் வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு மன உறுத்தலை நமக்கு உண்டு செய்திருக்கிறது. அதே நேரத்துல சட்டம் ஒழுங்கு, பாதுகாப்பு, இது அரசியல் பேசக்கூடாத ஒரு மேடை. நான் அரசியல் பேச விரும்பவில்லை. எந்த ஒரு கட்சியை பற்றி குறை நிறைகளை சொல்வதற்கும் இங்கே வரவில்லை. ஆனால் நிச்சயமாக நம் எல்லோருடைய பொறுப்பும் கூட தமிழகத்துல இழந்த ஒரு பெருமையை மீட்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு இருக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாம இத்தனை பேர் இங்க வந்திருக்கிறீங்க, இத்தனை பேர் படித்தவர்கள் இங்க இருக்கிறீங்க, படிப்புனால நீங்க இன்னைக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்திருக்கிறீங்கன்னா அதெல்லாம் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காங்க.
அச்சு அசல் அச்சு பிசுறாம அண்ணாமலை அவர்களைப் போலவே ஒரு உருவப்படம், ஒரு அட்டை சிலை ஒன்றை அங்கு நிறுவி அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள் துபாயில் இருக்கக்கூடிய தமிழர்கள். ஆனால் தமிழக மக்களுக்கு அண்ணாமலை அவர்களின் அருமை தெரியவில்லை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல அவர் வாங்கின ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளை நிலைகுலைய செய்தது அப்படின்னு தாங்க சொல்லலாம். எந்த ஒரு பணம் இலவசம் எதுவும் கொடுக்காம அண்ணாமலை அவர்களுக்கென்று விழுந்த வாக்குகள் பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் வாக்கு. நாலரை லட்சம் வாக்கு வாங்கினோடனே திராவிட கட்சிகள்லாம் ஆடி போயிடுச்சு, திராவிட கட்சிகளோட அஸ்திவாரம்லாம் ஆடி போயிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லலாம். அண்ணாமலை அவர்களின் வெற்றியை வந்து, அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவதை வந்து திராவிட கட்சிகள் விரும்பாது என்னைக்குமே. இரண்டு கட்சிகளையும் தான் சொல்றேன், டிஎம்கே ஆர் ஏடிஎம்கே ரெண்டு கட்சியுமே அண்ணாமலை அவர்களின் வெற்றியை விரும்பாது. அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்றால் இந்த இரண்டு கட்சிகளும் டம்மி பீஸா மாறிடும்னு அவங்களுக்கே தெரியும். அதிலும் குறிப்பா இப்ப எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சையை வச்சு பாத்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதி மற்றும் அண்ணாமலை போட்டியிட்ட கோவை தொகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா வாக்காளர்கள்ல கோலுமால் நடந்திருக்கிறதா ஒரு சர்ச்சை கிளம்புதுங்க. அது உண்மைன்னு கூட சொல்றாங்க. அதனால இந்த கோலுமால்லாம் பண்ணியும் நாலரை லட்சம் வாக்கு வாங்கியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். தமிழகத்தின் பெருமையாக கருதப்படுகின்ற மாபெரும் தலைவர்களான பெருந்தலைவர் காமராசர் அவர்கள், பாரதியார் அவர்கள், பாரதிதாசன் அவர்கள், இவங்களை பத்திலாம் உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நல்வாய்ப்பு அண்ணாமலை அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை. அந்த ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது ஒன்பது ஆண்டும் தமிழகத்துல சாராய கடை திறக்கப்படவில்லை. ஆனா காமராஜர் ஐயா என்ன திறந்தார்? ஒன்பது ஆண்டுகள் என்ன திறந்தார்னா, பூட்டி கிடந்த பன்னிரெண்டாயிரம் பள்ளிக்கூடத்தை திறந்தார். புதிதாக ஆறாயிரம் பள்ளிக்கூடத்தை திறந்தார். இந்திய அரசியல் வரலாற்றுல ஒன்பது ஆண்டு காலம் ஒருத்தர் முதலமைச்சராக இருந்து பதினெட்டாயிரம் பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்ட ஒரே ஒரு மாநிலம் தமிழகம் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல இருந்து அறுபத்தி மூன்று வரை. அதனால என்ன ஆச்சுன்னு பாருங்க. உங்களுடைய அப்பா, நீங்க மூன்று தலைமுறை அந்த திறக்கப்பட்ட பள்ளிக்கூடத்தினால படிச்சாங்க. மூன்று தலைமுறை, பதினெட்டாயிரம் பள்ளிக்கூடம். கர்ம வீரர் காமராஜர் ஐயா அதோடு நிற்கல. அந்த ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது அணையை கட்டினார். எத்தனை அணையை கட்டினார்னா பதினான்கு அணைகளை கட்டினார் அவருடைய ஒன்பது ஆண்டு காலத்துல. அணையை கட்டுறதோடு நிற்கல, பாசன வசதியை மேற்படுத்தினாங்க. லட்சக்கணக்கான விவசாய நிலத்தை தமிழகத்துல நீர் வரத்து வரும் அளவுக்கு அதை மேம்படுத்தினாங்க. அதனால் தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு புண்ணியமான ஒரு மனிதன் போட்ட பிள்ளையார் சொல்லில நாற்பது ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய வளர்ச்சியை ஒரு மனிதன் பார்த்துக்கிட்டார்.
அது மட்டும் இல்லாம தற்போது தேசிய அரசியலிலும் அண்ணாமலை அவர்கள் மும்முரம் காட்ட தொடங்கி இருக்கிறார். நேற்று வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்களை கண்டிச்சு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு நம்ம அண்ணாமலை அவர்கள். என்ன ட்வீட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெஸ்ட் பெங்கால்ல வந்து த பெங்கால் ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகுதுங்க. அந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் தான் நேற்று சினிமால தேட்டர்ல வந்து ட்ரெய்லர் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதோட இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேக் அக்னிகோத்ரி அப்படின்றவர். இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்றதுக்கே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் அட்டுழியம் அராஜகம் பண்றாங்க. அதை கண்டிச்சு அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்றில் சில பக்கங்கள் இது போல மறைக்கப்பட்டதாகவும் வெஸ்ட் பெங்கால்ல இதே நிலை இன்னும் தொடர்வதாகவும் அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அந்த ட்வீட்ல அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ட்வீட்டு நாடெங்கிலும் முக்கியத்துவம் பெற்றது அப்படின்றது முக்கியமான விஷயம். இதை தொடர்ந்து மாநில அரசியலிலிருந்து தேசிய அரசியலிலும் அதிரடி காட்ட தொடங்கி இருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இதே போல நேற்று கலாட்டா சேனல் வந்து ஒரு விஷயத்தை போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இல கணேசன் ஐயா இருக்கார் இல்லையா, முன்னாள் பாஜகவின் மாநில தலைவரும் நாகாலாந்து மாநிலத்தின் ஆளுநராக இருந்த இறந்து போன ஐயா இல கணேசன் அவர்களுக்கு இன்னும் திருமணமே ஆகல, திருமணமே ஆகல. ஆனா இந்த கலாட்டா மீடியா என்ன போட்டிருந்தான் தெரியுங்களா? கணவனுக்காக கதறியலும் மனைவி அப்படின்னு போட்டிருந்தான். உனக்கு வரலாறு தெரியுமா? அந்த மனிதரோட வரலாறு தெரியுமா? அந்த மனிதர் எப்படி வாழ்ந்தாருன்னு தெரியுமா? கட்ட பிரம்மச்சாரியாக வாழ்ந்தவர் ஐயா இல கணேசன் அவர்கள். இந்த நாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் ஐயா இல கணேசன் அவர்கள். அவருக்கு போய் கதறி எழுத மனைவியா? நான் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா திமுக காரன் மாதிரி என்னையும் பேச வச்சிடாதீங்க. அப்புறம் திமுக காரனுக்கும் எங்களுக்கும் வித்தியாசமே இல்லாமல் போயிடும். எங்களோட தலைவர்கள் எங்களை அப்படி வளர்க்கல. இருந்தாலும் இந்த மாதிரி போஸ்டெல்லாம் பார்த்தா, இந்த மாதிரி செய்தி போடுறதெல்லாம் பார்த்தா கோபம் எக்கச்சக்கமா வருது. இந்த செய்தி போட்டதற்கு கலாட்டா சேனல் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி கேட்கவில்லை என்றால் இந்த பிரச்சனை பூதாகரமாக்கப்படும் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதே மாதிரி தேராத அறிக்கை பன்னெண்டு, தேராத அறிக்கை பன்னெண்டுல வந்து திமுக என்ன வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் மர்ம மரணம் குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், அதில் குற்றம் செய்தவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. இன்ன வரைக்கும் செஞ்சாங்களா? இவங்களால அவங்க கட்சிக்காரராக இருந்த ராமஜெயம் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர்களே இவங்களால கண்டுபிடிக்கல, இன்னமும் கண்டுபிடிக்கல. இவங்க வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட மர்ம மரணமா, அந்த மரணத்தில் உள்ள குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறாங்களாமா இந்த வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. கேளுங்க, சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு கேளுங்க.